Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் விஜய் தற்போது சினிமாவிலிருந்து விலகி அரசியலுக்கு சென்றுள்ளார். ஜனநாயகன் திரைப்படம்தான் தன்னுடைய கடைசி படம் என்று அவர் அறிவித்துள்ளார். இது அவருடைய ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுத்துள்ளது. அரசியல் களத்தில் விஜய் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் அனைவரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் அஜித் பல ஆண்டுகளுக்கு முன்பே அரசியலில் களமிறங்கவிருந்த சம்பவம் பற்றிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கின்றது. ஒருமுறை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தன்னுடைய ஆலோசகர் ஒருவரிடம் அஜித்தை தன்னுடைய கட்சியில் இணைப்பதற்கு குறித்து பேசியிருக்கின்றார். அஜித்திற்கு ஜென்டில்மேன் என்கின்ற பார்வை மக்களிடம் இருக்கிறது. அதனால் அவரை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளலாம் என ஜெயலலிதா நினைத்தாராம். ஆனால் அஜித் இந்த வாய்ப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்றும் அஜித் தான் சரியான நபர் என்றும் அவரே கூறினாராம். இந்த தகவல் வெளிவந்த நிலையில் ஒருவேளை அஜித் அரசியலுக்கு ஜெயலலிதாவின் ஆதரவுடன் வந்திருந்தால் கண்டிப்பாக முதல்வர் ஆகியிருப்பார். இவ்வளவு பெரிய பொறுப்பை மறுத்துவிட்டார் என ரசிகர்கள் பேசி வருகின்றனர். இந்த தகவல் தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது.